சர்க்கரை நோய்ங்கிறது ஒரு ஆயுசு முழுமைக்கும் நம்ம கூட வர்ற நோய். இந்த நோயை நம்ம குணப்படுத்தவே முடியாது. ஏதாவது ஒரு வழியில சர்க்கரை இல்லாம பண்ணிடுவோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு ஏதாவது ஒரு குறுக்கு வழியில போய் அந்த மருந்தை சாப்பிட்றேன் இந்த மருந்தை சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லி சாப்பிட்டு பணத்தையும் இழந்து காம்ப்ளிகேஷன் சொல்லக்கூடிய சர்க்கரையினால் வரக்கூடிய பிரச்சனைகளையும் வாங்கி நிறைய பேர் ஆஸ்பத்திரிக்கு வருவாங்க. நான் அந்த மாதிரி கேஸ் நிறைய பார்த்துருக்கேன். சர்க்கரை நோய்ங்கிறது மாத்திரை சாப்பிட்டா நல்லா குணமாகக்கூடிய ஒரு சாதாரண நோய் தான். இது அவ்வளவு பெரிய சுமையா நீங்க எடுத்துக்க வேண்டாம். சர்க்கரை நோய்னா என்ன, என்னென்ன பண்ணும், நமக்கு அதை சர்க்கரை நோயை ஜெயிக்கிறது எப்படி, அப்படி இந்த வீடியோல சர்க்கரை நோயாளிகள் சர்க்கரையை கட்டுப்படுத்த மிக மிக முக்கியமான பத்து பாயிண்ட்டை நான் உங்களுக்கு தர்றேன். இந்த பத்து பாயிண்ட்டும் சர்க்கரை நோயாளிக்கு ரொம்ப பயனுள்ள முக்கியமான டிப்ஸு. முதல்ல சர்க்கரைனா என்ன? ரத்தத்துல சர்க்கரை சத்து அதிகமாகி நீர் வழிய வெளியேறதுக்கு பேர் தான் சர்க்கரை வியாதி. சர்க்கரை வியாதியில ரெண்டு வகை இருக்கு. டைப் ஒன் இருக்கு, டைப் டூ இருக்கு. பொதுவா இதை தாண்டி மேல சில வகைகளும் இருக்கு. அதை நம்ம பின்னாடி விரிவா பேசுவோம். சர்க்கரை ஒருத்தருக்கு இருக்கு அப்படிங்கிறத எப்ப கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னா, வெறும் வயிற்றுல எடுக்கப்படும் சர்க்கரையோட அளவு நூத்தி இருபத்தாறு அல்லது அதுக்கு மேல இருந்தாலோ, உணவுக்கு பின் ரெண்டு மணி நேரம் கழிச்சு எடுக்கப்படும் சர்க்கரையோட அளவு நூத்தி எண்பது அல்லது அதுக்கு மேல இருந்தாலோ ஒருத்தர் சர்க்கரை நோயாளியா நம்ம எடுத்துக்கணும். இவங்க மாத்திரையெல்லாம் சாப்பிட்டாலும் வெறும் வயிற்றுல எடுக்கிற சர்க்கரை வந்து நூத்தி இருபத்தாறுக்குள்ள இருக்கணும். உணவுக்கு பின் ரெண்டு மணி நேரம் கழிச்சு எடுக்கிற சர்க்கரையோட அளவு நூத்தி எண்பதுக்குள்ள இருக்கணும். நீண்ட கால சர்க்கரையோட சராசரி அளவு ஹெச்பி ஏ ஒன் சின்னு சொல்லுவோம், அது வந்து ஏழுக்குள்ள இருக்கணும். இந்த அளவுக்குள்ள இருந்தால் அவங்களுக்கு சர்க்கரை கட்டுப்பாட்டுல இருக்கு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். டைப் ஒன் சொன்னேன், டைப் டூ சொல்லிட்டேன். இந்த முதல் வகை சர்க்கரை நோய் வந்து பெரும்பாலும் கொஞ்சம் வயசுக்காரங்களுக்கு வரும். இது வந்து மரபணு மாற்றத்தினால வர்றது. இரண்டாவது வகை சர்க்கரை வியாதி வந்து பரம்பரையா வரலாம், வெயிட் அதிகமாக போட்டவங்களுக்கு வரலாம், அல்லாட்டி ஸ்ட்ரெஸ் உள்ளவங்களுக்கு வரலாம். வயசு நாற்பது வயசு, முப்பத்தஞ்சு, நாற்பது, ஐம்பது, அறுபது வயசுல கூட எப்பனாலும் வரலாம். இந்த டைப் ஒன் முதல் வகை சர்க்கரை நோயாளி இவங்களுக்கு வந்து இன்சுலின் மட்டும்தான் தீர்வு. இன்சுலின் போடலைன்னா அவங்களுக்கு உயிருக்கு ஆபத்து ஏற்படும். இரண்டாவது வகை சர்க்கரை நோயாளி, அதாவது முப்பது நாற்பது வயசுல வரக்கூடிய சர்க்கரை நோயாளி வந்து மாத்திரை சாப்பிட்டே சர்க்கரை கட்டுப்பாட்டுல கொண்டுட்டு வரலாம். மாத்திரை சாப்பிட்டு சர்க்கரை கட்டுப்பாட்டுல இல்லாத பட்சத்துல அவங்களுக்கும் இன்சுலின் தேவைப்படலாம். இதுல நீங்கள் எந்த வகை, டைப் ஒன்னா டைப் டூவான்றது நான் சொல்கிறத வச்சே நீங்கள் புரிஞ்சிருப்பீங்க. நீங்கள் டைப் ஒன்னா டைப் டூவாங்கிறத கமெண்ட்ல போடுங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். இப்போ ஒரு நோயாளி டைப் ஒன் நோயாளி, அவருக்கு இன்சுலின் போட்டாதான் சர்க்கரை கட்டுப்பாட்டில் வரும். அவர் போய் ஒரு புதுசாக ஒரு டாக்டரை பார்க்குறாருன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு இன்சுலின் இல்லாமல் குணப்படுத்துங்க அப்படின்னு சொல்லுவாங்க. டாக்டர் வந்து ஒரு பொது டாக்டர், அவரை பேஷண்ட்டை பற்றி எதுவுமே தெரியாது. அப்படின்றப்ப அவர் டைப் ஒன்னா டைப் டூவாங்கிறது அவருடைய ஃபைல் இருந்தால் அந்த டாக்டர் விவரமாக நீங்கள் வந்து டைப் ஒன்றுங்க, இன்சுலின் போடாமல் உங்களால் வாழ்நாளை ஓட்ட முடியாது, இன்சுலின் கட்டாயம் போடுங்கன்னு சொல்லிடுவார். ஒன்றுமே இல்லாமல் ஒரு பேஷண்ட் போயிட்டு எனக்கு வந்து இன்சுலினை நிப்பாட்டுங்க அப்படின்னா, சரி டைப் டூவாக இருக்கும்னு நினச்சி மாத்திரை எழுதி கொடுத்துருவாங்க. ஃபைல் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால தான் நீங்கள் டைப் ஒன்னா டைப் டூவான்றது நீங்களே தெரிஞ்சுக்கோங்க. இது டைப் ஒன் பேஷண்ட்டுக்கு இன்சுலின் கட்டாயம், டைப் டூ பேஷண்ட்டுக்கு மாத்திரை கட்டாயம் போடணும். இவங்க ஒருவேளை ரெண்டாவது வகை சர்க்கரை நோயாளி மாத்திரை போட்டு கட்டுப்பாட்டில் வரலை அப்படின்னா அவங்களுக்கும் இன்சுலின் தேவைப்படலாம். இரண்டாவது டிப்ஸ் மாத்திரை. இப்போ ஒருத்தருக்கு சர்க்கரை வியாதி வந்துருச்சு அப்படின்னா ஆயுஸ் முழுக்க மாத்திரை சாப்பிட வேண்டி இருக்கும் அப்படின்னு நம்ம எல்லாருமே சொல்லிடுவோம். எல்லா மருத்துவமனையிலையும் கட்டாயம் சொல்லுவாங்க, பார்க்குறவங்களாம் சொல்லுவாங்க. அதுவே அந்த பேஷண்ட்டுக்கு ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக, ஐயோ நம்ம ஆயுஸ் முழுக்க மாத்திரை சாப்பிடணுமா, ஆயுஸ் முழுக்க மாத்திரை சாப்பிடணுமா அப்படின்னு ஒரு மனக்குழப்பம் இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போ ஒரு சில மருத்துவமனைக்கு போவாங்க, மாத்திரை ஆயுஸ் முழுக்க சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிடுவாங்க. இதிலே அந்த பேஷண்ட்டுக்கு ஒரு மன அழுத்தம் வந்துடும். அப்படி வர்றப்ப ஏதாவது வேற வழியில போய் சர்க்கரையை வந்து குணப்படுத்திட மாட்டோமா அப்படின்னு நினச்சி யூடியூப்பு, ஃபேஸ்புக்கு இதிலெல்லாம் போய் பார்த்து எதையாவது வாங்கி சாப்பிடணும்னு நினப்பாங்க. நாட்டு மருந்து சாப்பிட்றேன், அதை சாப்பிட்றேன், இலையை சாப்பிட்றேன், கஷாயம் சாப்பிட்றேன், இந்த மாதிரியெல்லாம் சாப்பிட்டுட்டு ஏதாவது ஒரு காம்ப்ளிகேஷனோட தான் பெரும்பாலும் மூணு நாலு வருஷம் கழித்து தான் ஆஸ்பத்திரிக்கு வர்ற பேஷண்ட்டை தினசரி ஒன்றாவது நான் பார்த்துருவேன். இது ரொட்டீனாக நடக்கிற விஷயம். ஒரு சில பேஷண்ட் வந்த உடனே எங்கிட்டே எனக்கு சர்க்கரை வந்துருச்சு, நான் மாத்திரை சாப்பிடணுமா அப்படின்னு கத்துறவங்களும் உண்டு. ஏன்னா அவ்வளவு ஸ்ட்ரெஸ் அவங்க வந்து மனசுக்குள்ள அது ஒரு பெரிய அழுத்தமாக வச்சுருப்பாங்க. மாத்திரை சாப்பிடுங்க, வாழ்க்கை பூரா எந்த பிரச்சனையும் இல்லாமல் சந்தோஷமாக இருங்க அப்படின்னு தான் நாங்கள் சொல்கிறோம். அதை கூட புரிஞ்சுக்காம என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒவ்வொரு மருத்துவமனைக்காக போயிட்டு இந்த மருத்துவமனையில் மாத்திரை இல்லாமல் பண்ணிடுவாங்களா, அந்த மருத்துவமனையில் மாத்திரை இல்லாமல் பண்ணிடுவாங்களான்னு அப்படியே ஒரு சுற்று சுற்றிக்கிட்டே இருப்பாங்க. இந்த ஊரில் சொல்லுவாங்கள்ல, தேர் எங்கே சுற்றினாலும் கடைசியில் நிலைக்கு வந்துரும்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி எல்லா மருத்துவமனைக்கும் போயிட்டு கடைசியில் வந்து சரி மாத்திரை தான் சாப்பிடுவோம் அப்படின்ற நிலைக்கு அவங்க வந்துடுவாங்க. இது ரொட்டீனாக நான் பார்க்குறது. இந்த சம்பவத்தை சொல்கிறப்ப ஒரு அம்மாவோட கதை உங்கள்கிட்ட கட்டாயம் சொல்லணும், அதை சொல்கிறேன். ஒரு அம்மா வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி சர்க்கரைக்கு என்கிட்ட பார்க்க வந்தாங்க. இப்போவும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க பார்க்க வர்றப்ப ரெண்டு மருத்துவமனையில் பார்த்துட்டு அந்த ஃபைலோட தான் என்கிட்ட வந்தாங்க. வர்றப்பவே அவங்களுக்கு சர்க்கரையோட அளவு வந்து நிறைய தான் இருந்தது, முந்நூறுக்கு மேலே இருந்துச்சு. அப்போ நான் பார்த்துட்டு உங்களுக்கு சர்க்கரை இருக்குமா அப்படின்னு சொல்லி இந்த சர்க்கரைக்கான உணவு கட்டுப்பாடு இப்படி இப்படி கடைபிடிக்கணும் அப்படின்றத பற்றி நல்ல ஒரு எஜுகேஷன் கொடுக்குறோம். எங்கள் மருத்துவமனையில் தனி டயட்டீஷியன் வச்சு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான உணவு முறைகள் நாங்கள் கொடுக்குறோம். அது மாதிரி அவங்களுக்கு சொல்லி மாத்திரையெல்லாம் எழுதி கொடுத்தோம். அப்போ அவங்க சொன்னது வந்து, எல்லா இடத்துலையும் மாத்திரை தானே சாப்பிட சொல்கிறாங்க, நீங்களும் மாத்திரை சாப்பிட சொல்கிறீங்களே அப்படின்னா, ஆமாம், அந்த நோய்க்கு நம்ம மாத்திரை சாப்பிடணும். இப்போ நீங்கள் காய்ச்சன்னு வர்றீங்க, காய்ச்ச மாத்திரையை பிடிச்சி வருஷம் பூரா சாப்பிடுங்க அப்படின்னு எந்த டாக்டரும் சொல்கிறதில்ல. நோய்ங்கிறது ரெண்டு வகைங்க. ஒன்று கிரானிக் டிசீஸ், இன்னொன்று அக்யூட். இந்த அக்யூட்டுங்கிறது இந்த ஃபீவர், வாமிட்டிங், லூஸ் மோஷன் இந்த மாதிரியெல்லாம் வரும். இதெல்லாம் ஒரு ரெண்டு நாளோ அஞ்சு நாளோ பத்து நாளோ சாப்பிட்டா சரியாயிரும். திருப்பி அந்த மாத்திரையை நீங்கள் சாப்பிடணும் அப்படின்னு அவசியம் இல்லை. ஆனால் கிரானிக் டிசீஸ்ன்னு சொல்லக்கூடிய சர்க்கரை, ப்ரெஷரு, தைராய்டு இதெல்லாம் நம்ம வாழ்நாள் பூரா நம்ம கூடவே இருக்கிற நோய். அதுக்கு வந்து மாத்திரை சாப்பிட்டு தான் ஆகணும் அப்படிங்கிறத அவங்களுக்கு புரிய வச்சு மாத்திரை எழுதி கொடுத்து அனுப்பிச்சேன். ஆனால் அந்த பேஷண்ட் வந்து ஒரு ஒரு வருஷத்துக்கு வரவே இல்லை. ஒரு வருஷம் கழித்து திருப்பி வந்தாங்க. கூட அப்போ அவங்க மகளும் வந்தாங்க. வந்தவுடனே நான் கேட்டது என்னென்னா, மாத்திரை சாப்பிட்றீங்களாமா? ஏன்னா அன்னைக்கும் அவங்களுக்கு சர்க்கரையோட அளவு கூட தான் இருந்துச்சு. அப்போ நான் அவங்ககிட்ட கேட்டேன், மாத்திரை சாப்பிட்றீங்களாமா? அப்போ மக சொன்னாங்க, மாத்திரையே சாப்பிட்றதில்ல சார் அவங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பையை எடுத்து கொடுத்தாங்க. அந்த பையை திறந்து பார்த்தேன். அதில் ஆறு ஃபைல் இருந்தது. இந்த ஆறு ஃபைலும் தமிழ்நாட்டோட மிக முக்கியமான சர்க்கரை மருத்துவமனையோட ஃபைல். என்னம்மான்னு கேட்டால், இவங்க வந்து சார் வீட்டில் உள்ள சொத்தை ஒன்று விற்றுவிட்டு அந்த காசை எடுத்துக்கிட்டு ஒவ்வொரு ஆஸ்பத்திரியாக போய் எந்த ஆஸ்பத்திரிலையாவது மாத்திரை இல்லாமல் குணப்படுத்திடுவாங்களான்னு சொல்லி அந்த சொத்தையே காலி பண்ணிட்டாங்க சார். இப்போ தேர் எல்லா இடத்துலையும் சுற்றிட்டு நிலைக்கு வந்துருச்சு சார் அப்படின்னு அவங்க சொன்ன வார்த்தையை தான் நான் முதல்ல சொன்னேன். நிலைக்கு வந்துருச்சு, இப்போ அவங்க மாத்திரை சாப்பிட்றதுக்கு ஒத்துக்கிறாங்களா நீங்களே கேட்டுட்டு மாத்திரை எழுதி கொடுங்க சார்னு சொன்னாங்க. அப்போவும் மறுபடியும் அவங்களுக்கு புரிய வச்சு அவங்களுக்கு மாத்திரை எழுதி கொடுத்தேன். மாத்திரையை போட்டுக்கிட்டு பத்து வருஷமாக ரெகுலராக ரெண்டு அல்லது மூணு மாதத்துக்கு ஒருக்க வந்து பார்த்து எந்த காம்ப்ளிகேஷன், ஒரு சின்ன புண்ணு கூட அவங்களுக்கு வரல, நல்லா இருக்காங்க. சர்க்கரை வந்து நம்ம சாப்பிட்ற அரிசி, கோதுமை, சிறுதானியங்கள் இதுலேருந்து தான் வருது.
அப்போ நம்ம சாப்பிட்ற உணவுல என்னென்ன சர்க்கரை வருது அப்படின்னு நினச்சிக்கிட்டு ஒரு சிலர் வந்து முழுக்க புரோட்டீன் டயட்டாக சாப்பிடுவாங்க. அதுக்கு பேலியோ டயட்டுன்னு பேர், நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த பேலியோ டயட்காரங்க ஒரு நோயாளி என்கிட்ட வர்றப்ப அவங்க அம்மா சொன்னது, காலையில் நாலு முட்டை சாப்பிட்றான் சார். சரிம்மா. மத்தியானத்துக்கு ஒரு அரை சிக்கன் சாப்பிட்றான் சார். சரி. நைட்டில் மீன் சாப்பிட்றாமா. எவ்வளவு நாளாக சாப்பிட்றாங்க? அது ஒரு மாதமாக சாப்பிட்றான், இவனுக்கு ஆக்கியே போட முடியலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா மூணு வேளையும் அவங்க நான்வெஜ் சாப்பிட்றாரு. கேட்டால் பேலியோ டயட்டா. அப்போ இந்த டயட்டில் நமக்கு என்ன இருக்குன்னா வெறும் புரதச்சத்து மட்டும்தான் இருக்குது. மூணு வேளையும் புரதச்சத்து மட்டும்தான் நமக்கு உடம்புக்குள்ளே போகும். இந்த மாதிரி போக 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 நம்ம உடம்புல புரதச்சத்தோட அளவு அதிகமாகி இதனால கிட்னி ஃபெயிலியரோட தான் அந்த பேஷண்ட் என்கிட்ட வந்தாங்க. அப்போ பரிசோதனை பண்ணுறப்ப அவங்களுடைய புரோட்டீனுடைய அளவு, அதாவது நீரில் புரோட்டீன் போயிட்டுருக்கு, யூரியாவோட அளவு கூடி இருக்கு, கிட்னியோட செயல்பாடுக்கான அந்த கிரியேட்டின் டெஸ்டோட அளவெல்லாம் கூடுது. அப்போ அவங்ககிட்ட சொன்ன என்னன்னா, நம்ம உடம்பு வந்து சர்க்கரை சத்து இருக்கிற அரிசியும் கோதுமையும் சிறுதானியங்களும் வேணும், புரோட்டீனும் வேணும், எல்லாம் ஒரு சமச்சீரான உணவு முறை வேணுங்க. நீங்கள் வெறும் புரோட்டீன் மட்டும் எடுத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அதுக்கு அது வந்து சர்க்கரைக்கு தீர்வாகாது. ஏன் இப்படி உங்கள் உடம்பையும் கஷ்டப்படுத்திட்டு வீட்டில் உள்ளவங்களையும் கஷ்டப்படுத்துறீங்க? ஒரே ஒரு மாத்திரை சாப்பிட்டுட்டு சர்க்கரையை கண்ட்ரோலாக வச்சுக்கோங்களேன் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு புரிய வச்சேன். சர்க்கரைக்கு தேவை ஒரு சமச்சீரான உணவு முறை. அதாவது மாவுச்சத்தும் இருக்கணும், புரோட்டீன் சத்தும் இருக்கணும், இதர உணவுகளும் இருக்கணும். ஒரு சமச்சீரான உணவு முறை. ஒவ்வொருத்தருக்கும் உணவு முறை மாறும். இப்போ ஒருத்தர் விவசாயின்னு வச்சுக்குவோமே, அந்த விவசாயி வந்து கஷ்டப்பட்டு காலையில் அவர் வயலில் வேலை பார்க்குறாரு, அவருக்கு சர்க்கரை வந்துருச்சுன்னு வச்சுக்கிடுவோம். அவருக்கு வந்து நாலு இட்லி சாப்பிட்டு வேலை பாருங்க அப்படின்னு சொல்லக்கூடாது. ஏன்னா அவருக்கு உடல் உழைப்பு முக்கியம். அந்த உழைப்புக்கு தகுந்தாப்புல அவருடைய உணவு முறை இருக்கணும். ஒருத்தர் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறாரு, ஃபேனுக்கோ அல்லது ஏசி கீழே ஒர்க் பண்ணுறாரு, அவருக்கு வந்து ஒரு மூணு அல்லது நாலு இட்லி போதும். ஏன்னா அவருக்கான உணவு முறை அதுவே போதுமானது. அப்போ அவருக்கான உணவு முறை வேற மாதிரி இருக்கணும். என்ன வேலை பார்க்குறாங்க, அவங்களுக்கு என்ன மாதிரி உணவு வேணும் அப்படிங்கிறது எங்கள் ஹாஸ்பிட்டலில் ஒரு டயட்டீஷியன் வச்சு கரெக்டாக தெளிவாக நாங்கள் சொல்லி கொடுத்துறோம். அதன்படி ஓரளவுக்கு நெருக்கி ஒரு அறுபது எழுபது சதவீதம் அதன்படி நடந்தாலே உங்களுக்கு சர்க்கரை கட்டுப்பாட்டில் கொண்டுட்டு வர முடியும், உடம்புலையும் எந்த பாதிப்பும் வராமலே. நாலாவது டிப்ஸ் உடற்பயிற்சி. உடற்பயிற்சி அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்குமே கொஞ்சம் கஷ்டமாகவும் இருக்கும், கசப்பாகவும் இருக்கும். நீங்கள் டெய்லி காலையில் எழுந்திரிச்சு ஓடுங்க, வாக்கிங் போங்க, சைக்கிளிங் பண்ணுங்க அப்படின்னா ஆமாம் அப்படின்ற மாதிரி அவங்க மைண்ட் செட் இருக்கும். இப்போ இல்லை சார், நான் நாளை சர்க்கரை வந்துருச்சு சார், நான் என் உடம்பை நல்லா வச்சுக்கிறணும் சார் அப்படின்னு நினச்சிட்டு உடற்பயிற்சியை பற்றி அவங்க கேட்டாங்கன்னா அதுக்கான டிப்ஸையும் அவங்களுக்கு எப்படி எப்படி உடற்பயிற்சி பண்ணணும், உடற்பயிற்சி பண்ணுறப்ப என்னென்ன செய்யணும் அப்படின்றதை எங்கள் மருத்துவமனையில் தனியாக சொல்லி கொடுத்துட்றோம். ஒரு சில பேர் நான் வெளியிலலாம் போயிட்டு உடற்பயிற்சியெல்லாம் பண்ண முடியாது சார், வீட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரி பண்ணுங்க அப்படின்னா கொஞ்சம் வசதி இருக்கிறவங்களுக்கு ட்ரெட்மில் மாதிரி மெஷின் வாங்கி நடக்கலாம். வீட்டுக்குள்ளே இருந்து யோகா பயிற்சியும் பண்ணலாம். எங்கள் மருத்துவமனையில் யோகா மாஸ்டருடைய உதவியோட என்ன மாதிரி யோகா பண்ணணும், என்ன மாதிரி யோகா பண்ணுனா சர்க்கரை குறையும், முக்கியமாக இன்சுலின் செயல்பாடு அதிகரித்து சர்க்கரையோட அளவு குறையும் அப்படின்னு பேஷண்ட்டுக்கு சொல்லி கொடுத்து அந்த யோகாவை தொடர்ச்சியாக பண்ணுறதுக்கு ஏற்பாடும் பண்ணி கொடுத்துறோம். ஐந்தாவது டிப்ஸ், ஒரு பேஷண்ட்டுக்கு ஒரு முந்நூறு சர்க்கரை இருக்குன்னு வச்சுக்கிறோமே, ஒரு நூற்றி அறுபதுக்கு ரெண்டு மாசத்துல நல்ல மாத்திரை சாப்பிட்டு கண்ட்ரோலுக்கு வந்தோடனே பேஷண்ட் மாத்திரை நிறுத்திடுவாங்க. கேட்டால் எனக்கு தான் கண்ட்ரோல் வந்துருச்சுல்ல, நான் எதுக்கு மாத்திரை சாப்பிடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கடுத்து மாத்திரை நிப்பாட்டினோன்னா மறுபடியும் சர்க்கரை கூடும். ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கோங்க, நம்ம சாப்பிட்ற உணவுல இருந்தா சர்க்கரை வருது. அந்த சர்க்கரையை கட்டுப்படுத்தக்கூடிய பவர் நம்ம உடம்புல இல்லாமல் போகுது. அதனால தான் சர்க்கரையோட அளவு கூடுது. அந்த சக்தியை நம்ம இந்த மாத்திரை தான் கொடுக்குது. அதிகமான சர்க்கரையை குறைச்சி நம்ம உடம்புக்கு தேவையான சக்தியை வழங்குறது இந்த மாத்திரை தான். நீங்கள் பேஷண்ட் கேட்பாங்க, அப்போ மாத்திரை எப்போ சார் நிப்பாட்டுறது அப்படின்னா, நீங்கள் எப்போ சோத்தை நிப்பாட்டுறீங்களோ அன்னைக்கு இந்த மாத்திரையை நிப்பாட்டுங்க அப்படின்னு சொல்லுவேன். நான் எப்படி சார் சோத்தை நிப்பாட்டுறது அப்படிம்பாங்க. அப்போ நான் அவங்ககிட்ட சொல்கிறது, நிப்பாட்ட முடியாதுல்ல, அது மாதிரி இந்த மாத்திரையை நிப்பாட்ட முடியாது அப்படின்னு சொல்லுவேன். அடுத்து சர்க்கரைக்கு கூடவே இணை நோய்கள் இருக்கும். தைராய்டு இருக்கலாம், ப்ரெஷர் இருக்கலாம், இருதய பிரச்சனை இருக்கலாம். இந்த மாத்திரையும் இதோட சேர்த்து தான் நம்ம சாப்பிட வேண்டியிருக்கும். சில பேர் வந்து எனக்கு கொழுப்பு சத்து இல்லை சார், போன தடவை நிறைய இருந்துச்சு, இப்போ கண்ட்ரோல் வந்துடுச்சு, நான் எதுக்கு சார் மாத்திரை சாப்பிடணும் அப்படிம்பாங்க. நம்ம தினசரி உணவில் பயன்படுத்துகிற எண்ணெயோட அளவை கணக்கு பண்ணி பாருங்கள். ஒரு மாதத்துக்கு எவ்வளவு எண்ணெய் வாங்குகிறோம் அப்படின்னு நீங்கள் வீட்டில் கணக்கு பண்ணி பாருங்கள். அவ்வளவு எண்ணெய் எங்கே போகுது? உள்ளதானே போகுது. அது கொழுப்பு சத்து தானே. அதனால் கொழுப்பு சத்தை கட்டுப்படுத்தக்கூடிய மாத்திரைகளும் சர்க்கரை மாத்திரையோடு சேர்த்து தான் சாப்பிடணும். ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேலே அதை ஆரம்பிச்சிருவாங்க ஒவ்வொரு டாக்டரும். அதனால் அந்த மாத்திரையும் உங்கள் டா உங்கள் டாக்டர் சொல்கிறபடி நீங்கள் தொடர்ச்சியாக சாப்பிட்டுக்கிட்டே வரணும். ஆறாவது டிப்ஸ், நிறைய சுகர் பேஷண்ட்டு பாவக்காய் சாப்பிட்றது, வேப்பங்காய் சாப்பிட்றது, ஆவாரம்பூ சாப்பிட்றது, இன்சுலின் செடி அதோட பூ இந்த மாதிரி சாப்பிட்றது, மாத்திரை சாப்பிட்றதை விட்டுட்டு இதை மெயினாக சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. இது சர்க்கரையை குறைக்கும் அப்படின்னு எந்த ஆய்வு முடிவுகளும் நம்மக்கிட்ட இல்லை. இப்போ ஒரு இன்சுலின் செடி எடுத்துக்கிடுவோம், அல்லது பாவக்காய் சாப்பிட்டா சர்க்கரை குறையும் அப்படின்னு நம்புறாங்கல்ல, அது எதுக்குன்னா பாவக்காய் வந்து கசப்பு, சர்க்கரை இனிப்பு, ஒன்றுக்கு ஒன்று சாப்பிட்டா அது குறைஞ்சிரும் நம்புறாங்க. அப்படின்னா மாத்திரையே தேவையில்லைல்ல, எல்லாரும் பாவக்காய் வியாபாரமே பண்ணால் போதும் இல்லை? அப்படி கிடையாதுங்க. நான் முதல்ல சொன்னேன், நம்ம உடம்புல இன்சுலின் அப்படிங்கிற ஒரு ஹார்மோன் குறைவா சுரக்கிறனால தான் சர்க்கரை நோய் வருது. இதுக்கு எப்படி பாவக்காய் சாப்பிட்டா தீர்வாகும்? இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் நான் உங்கள்கிட்ட சொல்லணும். அதாவது நான் பேஷண்ட்டை சொல்றது, சர்க்கரைக்கு நீங்க வைத்தியம் பண்ண போகும்போது ரெண்டு அல்லது மூணு மாசத்துக்கு ஒருக்க அவங்க டாக்டரை பார்க்கணும். அப்படி பார்க்க போற அன்னைக்கு காலையில வரைக்கும் நீங்க மாத்திரை சாப்பிடணும்னு சொல்லுவேன். ஏன்னா நீங்கள் மாத்திரை போட்டுட்டு இன்சுலின் போடுறவங்களா இருந்தால் அந்த இன்சுலினையும் போட்டுட்டு அன்னைக்கு போய் பரிசோதனை பண்ணினாதான் உங்களுடைய சர்க்கரை அளவு நீங்கள் சாப்பிட்ற மாத்திரையில் கட்டுப்பாட்டில் இருக்கா அப்படிங்கிறது டாக்டரால் புரிஞ்சுக்கிட்டு அந்த மாத்திரை கன்டினியூ பண்ணணுமா அல்லது இந்த மாத்திரை கேட்கல வேற மாத்திரைக்கு போகணுமா அப்படிங்கிற முடிவை டாக்டர் எடுக்க முடியும். இதுல என்ன பிரச்சனை வரும்னா, வர்ற அன்னைக்கு காலையில அவருக்கு மாத்திரை இல்லாம போயிடும். உடனே வீட்டுக்காரம்மாவுடைய மாத்திரையை ரெண்டு எடுத்து எடுத்து போட்டுட்டு வருவாங்க. இல்லாட்டி பக்கத்து வீட்டில் போய் இந்த காஃபி பொடி கேட்குற மாதிரி ரெண்டு மாத்திரை கொடுங்க, சர்க்கரை மாத்திரை, இன்னைக்கு டெஸ்ட்டுக்கு போகணும், மாத்திரை இல்லை, அதனால ரெண்டு மாத்திரை கொடுங்கன்னு சொல்லி வாங்கி போட்டு வருவாங்க. இங்கே வந்தப்ப சர்க்கரையோட அளவு ரொம்ப குறைவாக இருக்கும், அறுபது எழுபதுல இருக்கும். சில நோயாளிக்கு முந்நூறு நானூறுன்னு இருக்கும். என்ன மாத்திரை சாப்பிட்றீங்க அப்படின்னு கேட்குறப்ப, உங்கள் மாத்திரை தான் சார், நீங்கள் எழுதி கொடுக்குற மாத்திரை தான் சார், இன்னைக்கு காலையில் சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்பேன். இன்னைக்கு வந்து மாத்திரை இல்லை சார், பக்கத்து வீட்டில் போய் ரெண்டு மாத்திரை வாங்கி போட்டேன் அப்படிம்பாரு. என்னுடைய அனுபவத்தில் ஒரு மாத்திரையில் சர்க்கரை கட்டுப்பாட்டில் வந்தவங்களும் உண்டு, ரெண்டு மாத்திரை சாப்பிட்டு கட்டுப்பாட்டில் வந்தவங்களும் உண்டு, நாலு மாத்திரை சாப்பிட்டு சர்க்கரை கட்டுப்பாட்டில் வந்தவங்களும் உண்டு, சர்க்கரை கட்டுப்பாட்டில் வராமல் இன்சுலின் போட்டு சர்க்கரையை குறைக்கிறதும் உண்டு. நூறு யூனிட் இன்சுலின் போட்டுமே சக் மாத்திரை சாப்பிட்டுமே சர்க்கரை கட்டுப்பாட்டில் வராமல் இருக்கவங்களும் உண்டு. ஒவ்வொரு பேஷண்ட்டும் ஒவ்வொரு மாதிரி. ஒரு நாளைக்கு நான் ஒரு ஐம்பது கேஸ் பார்த்தேன்னா ஐம்பது பேஷண்ட்டும் ஐம்பது மாதிரி இருக்கும். அப்போ அவருக்கு கொடுக்குற மாத்திரை உங்களுக்கு எப்படி சரிப்படும்? நம்ம வந்து இப்போ வீட்டில் அரிசி இல்லை, நாளைக்கு முடியுதுன்னா அன்னைக்கே வாங்கி வச்சுக்கிறோம்ல, அந்த மாதிரி தான் மாத்திரையும் நம்ம முன்னாடியே வாங்கி வச்சுக்கிட்டு போகிற அன்னைக்கு வரைக்கும் நம்மளுடைய மாத்திரை அதே அளவில் பயன்படுத்திட்டு தான் பரிசோதனைக்கு போகணும். இந்த வீடியோவோட செகண்ட் பார்ட் லிங்க் வந்து ஃபர்ஸ்ட் கமெண்ட்லேயே இருக்குது, நீங்கள் அதை போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.